Hi all, good afternoon. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நான் வந்து meal maker biryani பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்ருக்கேன். அது ஊறிட்டுருக்கட்டும். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நீங்கள் ஒரு 1.75 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 வெங்காயம், தக்காளி 3, பச்சை மிளகாய் கொஞ்சம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி கொஞ்சம், புதினா. இந்த அரிசி வந்து நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சாவே போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால் அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். அரிசி ஊற வச்சு வச்சிட்டேன். வாங்க இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் காஞ்சிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் திட்டமாக தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் நம்ம வந்து ஏலக்காய் ஒரு 4, லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை. இதுதான் நான் போடுற மசாலா. நான் வேறு எதுவும் சேர்க்க மாட்டேன். அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை கீரி போடுறதுனாலும் கீரி போட்டுக்கோங்க. நான் கீரி போடல, அப்படியே தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது ரொம்ப வெந்துருச்சுன்னா அதில் இருக்க விதெல்லாம் அப்படியே சாப்பாட்டில் வந்துடும். அதனால நான் வந்து அப்படியே முழுசாகவே போட்டுட்ருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா கூடிய கொத்தமல்லியும் இதெல்லாம் போட்டு ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம், கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கிட்டோன்ட்டு விட்டுடலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ள நம்ம மீல் மேக்கர் ஊற வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க.
எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டோம். உங்களுக்கு வேணும்னா முழுசு முழுசாக அப்படியே வேணும்னா கூட போட்டுக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலாலாம் உள்ளே ஊறி வரும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, இந்த மீல் மேக்கரெல்லாம் இதில் சேர்த்துடலாம். போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, சாப்பாடு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, குழம்பு மிளகாத்தூள் இல்லை, வெறும் மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலரிட்டு இப்போ தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றிட்டதுக்கப்புறமா கலரிடலாம். இந்த மீல் மேக்கர் பிரியாணி சூப்பராக இருக்கும். பாய் வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். இந்த தயிர் ஊற்றி செஞ்சிங்கனாவே டேஸ்ட்டு தான். இது நான் தண்ணி வந்து அரிசிக்கு தேவையான அளவுக்கு அளந்து வச்சுருந்து கொதிக்க வச்சுட்ருக்கேன். இப்போ இந்த கொதிச்ச தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணா கூட செக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து வடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டுடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் மெல்லமாக கலருங்க. ஃபாஸ்ட்டாக கலரிங்கன்னா அரிசி உடஞ்சிரும். நீங்கள் குக்கர் மூடி போட்டு விசில் போடுறதுனா கூட விசில் போட்டு 2 விசில் வர வரலும் வச்சுருங்க. இல்லை வேண்டான்னா அப்படியே குக்கர் மூடிட்டு விசில் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 8 மினிட்ஸ், கரெக்டாக 8 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா தம் பிரியாணி இது. நான் இன்றைக்கி விசில் போட போகிறதில்ல, தம் பிரியாணி மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் லெமன், குட்டி லெமனாக இருக்குது, அதில் ஒரு ஆஃப் லெமன் எடுத்து பிழிஞ்சிருங்க. நல்லா லெமன் ஊற்றுனதுக்கப்புறம் மெல்லமாக அரிசி உடையாத மாதிரி கலரி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் குக்கரோட மூடி போட்டுடலாம்.
விசில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 8 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ரெடியாக ஒரு கேப்பில் நான் இந்த சாப்பாடு தேவையான ஆனியன் ரைத்தா செஞ்சுக்கலாம் வாங்க. வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. தயிர் ஜாஸ்தியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஆனியன் ரைத்தா. இது கூட ஒரு சிலர் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போடுறாங்க, கருவேப்பிலெல்லாம் நறுக்கி போடுறாங்க. நான் போடல, பசங்க வாயில் பச்சை மிளகாலாம் மாட்டோன்றதால நான் இப்படி தான் செய்வேன் எப்போவுமே. தயிர், வெங்காயம், கொஞ்சம் சால்ட்டு போட்டு தயிர் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு கலரி வச்சுருவேன். அவ்வளோதான், ஆனியன் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு சாப்பாடு அப்படின்ட்டு. சாப்பாடை மெல்லமாக கலருங்க, அரிசி உடையக்கூடாது. விசில் போட்டு எடுக்கிறதுனா 2 விசில் இறக்கிடுங்க, கரெக்டாக இருக்கும் சாப்பாடு. சாப்பாடு பாருங்கள், நல்லா பொல பொல பொலன்னு உதிரியாக இருந்திருக்கு. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். mealmaker biryani, வெங்காய பச்சடி. காலையில் இட்லிக்கு Pudhina chutney அரைச்சேன், அது கூட இது கூட வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. இந்த Pudhina chutney எப்படி செஞ்சேன்ற வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் அந்த லிங்கை டச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.